ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் வறண்டு போய் இருந்த ஒரு கண்மாயில் இப்போ தண்ணி நிரம்பி வழியுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னப்பா நீ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு தானே யோசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டோட வறண்ட பூமியான ராம்நாட்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ராம்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பாலங்குடி குளம், இந்த குளம் வந்து பார்த்தோன்னா ஏழு ஊருக்கான நீர் ஆகாரமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த குளத்தில் கடந்த ரெண்டு வருஷமா தண்ணியே இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கான காரணமாக அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னா, அந்த குளத்துக்கு தண்ணீர் வரக்கூடிய கால்வாய்கள் எல்லாமே சரியா பராமரிக்கப்படாததால அந்த குளத்துக்கு தண்ணீர் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராம்நாட்ல இருக்கக்கூடிய இந்த குளத்தை பத்தி உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே யோசிக்கலாம். இதை பத்தி தன்னோட சோசியல் மீடியா பேஜஸ்ல போட்டிருந்தாரு nimal raghavan. இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வறண்டு போன நீர்நிலைகளை புனரமைக்கிறதுக்கும் அதே மாதிரி அந்த நீர்நிலைகளுக்கு முறையாக தண்ணீர் போறதுக்கான கால்வாய் வசதி, அந்த கால்வாய்கள்லையும் அதுக்கு பக்கத்துலயும் அந்த கால்வாயை முறையாக இல்லாம இருக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய செடிகள், கொடிகள், புதர்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அகற்றிட்டு அந்த இடத்துல பசுமையான சில மரங்களையும் நம்ம நாட்டு மரங்களையும் நட்டு அந்த கால்வாய்களை முறையாக பராமரிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் இதுவரைக்கும் உலகம் முழுவதும் பயணிச்சு நூத்தி எண்பத்தி ஏழு நீர்நிலைகளை வந்து பார்த்தோம்னா மீண்டும் தூர்வாரி உயிர்த்தன்மை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கென்யாவுக்கு போயிட்டு அங்கேயே வந்து பார்த்தோம்னா நீரை சேமிக்கிறதுக்கான முறைகள் பத்தியும் பசுமையான காடுகள் அமைப்பது பத்தியும் இவர் வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் ரிசல்ட்டும் கொடுத்திருக்கு. இவர் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய நீர்நிலைகளை வந்து பார்த்தோம்னா மீட்டு கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. Bounce back delta, bounce back Ramnad அப்படின்னு சொல்லிட்டு டெல்டா பகுதியில் இருக்கக்கூடியதா இருக்கட்டும், ramnadu பகுதியில் இருக்கக்கூடியதா இருக்கட்டும், இந்த நீர்நிலைகளை ஏரிகள், குளங்கள், கால்வாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எல்லாத்தையும் சீரமைச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அந்த வரிசையில இப்ப தமிழ்நாடோட வறண்ட பகுதியாக கருதப்படக்கூடிய ராம்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், ஏரிகள், குளங்கள், கால்வாய்களை தூர்வாரி பராமரிக்கிற பணிகளை இவர் செஞ்சுக்கிட்டு வராரு. போன வருஷம் அக்டோபர் மாதத்திலிருந்து ராம்நாட்டில் இவர் தன்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுல குறிப்பா சொல்லக்கூடிய வகையில சங்கரன் தேவன் கால்வாய் கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த கால்வாய் முறையாக பராமரிக்கப்படாம புதர்கள் மண்டி தண்ணீர் சரியா போறதுக்கான ஒரு வழி இல்லாம தண்ணீர்கள் எல்லாமே சேமிக்க முடியாத ஒரு நிலையில இருந்துட்டு இருந்தது. அதை முறையாக இவர் தூர்வாரி இப்ப ராம்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஏரிகள், குளங்களுக்கு தண்ணீர் போக ஒரு முக்கிய காரணமா இவருடைய செயல்பாடு இருக்கக்கூடிய அளவுல ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து இவர் வந்து பார்த்தோம்னா இப்ப அடுத்த கட்டமாவும் அவருடைய பணிகளை ராம்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ இவருடைய செயல்பாடுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா ராம்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஏரிகள், குளங்கள், குட்டைகள்ல இப்போ நம்மளால சகஜமா தண்ணீர் பார்க்க முடியுது. அப்படி இவர் பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில இவர் கடந்த அக்டோபர் மாசம் இவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல ஒரு அம்மா கூட இவர் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோல வந்து பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய, அதாவது ராம்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பாலங்குடி குளத்துல வந்து பார்த்தோம்னா தண்ணீர் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கக்கூடியதும், அங்கே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணீர் இருந்ததாகவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த கண்மாய்க்கான தண்ணியை வந்து சரியாக வந்து சேர்றதில்லைன்னு அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம nimal raghavan அந்த அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த கண்மாய்க்கு தண்ணி வந்து சேரட்டும், அந்த தண்ணி வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்க கூட வந்து நான் இந்த கண்மாயில் இருக்கக்கூடிய தண்ணியை குடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கேற்ற வகையில இப்ப பங்குனி மாசம், அதுவும் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாத்துலயும் தண்ணியே இருக்காது. அது ஆறா இருந்தாலும் சரி, ஏரியா இருந்தாலும் சரி, குளமா இருந்தாலும் சரி, எல்லாமே வற்றி போய் தான் காணப்படும். நவம்பர் மாசம், அதாவது தமிழ்நாடோட மழை பெய்யக்கூடிய நவம்பர் மாசத்திலேயே தண்ணி இல்லாத ஒரு ஏரியில இப்ப தண்ணி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே யோசிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சமயத்துல இவர் அந்த ஊருக்கு ராம்நாடுக்கு போயிருக்காரு. திருப்பாலங்குடி குளத்துக்கு வந்து பார்த்தோம்னா இவர் போயிருக்காரு. அந்த குளம் நிரம்பி வழியுது, அதாவது தண்ணி ஃபுல்லா இருக்குது. அந்த குளத்துல வந்து பார்த்தோம்னா இவரும் இவர் அந்த அம்மா கூட பேசியிருப்பார் இல்லையா, அந்த அம்மாவும் சேர்ந்து தண்ணி குடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீடியோவை இவர் வந்து பார்த்தோம்னா போஸ்ட் போட்டிருக்காரு. அது பார்க்குறப்பவே நம்ம மனசு எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுது. இப்படி ஒரு குளம், இப்படி ஒரு குளத்துல அதுவும் தண்ணி இல்லாம இருந்து இப்படி தண்ணி வந்திருக்கு. ராம்நாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தண்ணி இல்லாத ஒரு இடம் இல்ல, தண்ணி சேமிக்க தவறிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு nimal raghavan அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல போஸ்ட் போடும்போது எப்பவுமே மென்ஷன் பண்ணிட்டே இருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் செஞ்ச சில நடவடிக்கைகளால இப்ப இந்த ராம்நாட்டில் தண்ணீர் வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு சேமிக்கப்பட்டிருக்கு. அவரு எப்பவுமே சொல்லக்கூடிய வகையில தாங்க, தண்ணீருங்கிறது மனிதனுக்கு மட்டுமல்ல இந்த இயற்கைக்கும் இந்த உலகத்திற்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்க இருக்கக்கூடிய விலங்குகளா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், பிற உயிரினங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே தண்ணீர் தேவை. அதை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம மனிதனுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு லாபத்திற்காக மட்டும் இல்லாம இந்த இயற்கையோட லாபத்திற்காக இந்த உலகத்துல நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டும். நம்ம எங்கேயோ ஆப்பிரிக்காவில் தண்ணி இல்லை, கென்யாவில் தண்ணி இல்லை, பெங்களூர்ல தண்ணி இல்லை, சென்னையில தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் தண்ணியை வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ கோடை காலத்துல நம்ம தண்ணீர் இல்லாம அவதிப்படுறோம். அதுவே மழைக்காலத்துல தண்ணீர் வரப்ப அதை நம்ம முறையா சேமிக்கிறது இல்லை. சென்னையா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், இந்த நகரங்களுக்கு எல்லாமே தண்ணீரின் தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சமயத்துல நமக்கு ராம்நாடு அப்படிங்கிறது ஒரு முன்னுதாரணமா இருந்துகிட்டு இருக்கு. சரியான ஒரு முறையில சேமிச்சு வச்சா அது நமக்கு கண்டிப்பா பலன் தரும். அது இங்க nimal raghavan செய்து காட்டியிருக்காரு. அவருக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுட்டு அவருடைய பணி மென்மேலும் தொடர நம்ம ஐபிசி சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம்.